அனைவருக்கும் வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த எக்ஸாமுக்கு வந்து எவ்வளவு பேர் விண்ணப்பம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. இரண்டு நாட்களுக்கு முன்னதாக செய்தித்தாளில் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்று ஆறு விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன அப்படிங்கிற தகவல் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதே போன்று இந்த தேர்விற்கு படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு மேலும் படிப்பதற்கு ஒரு ஆர்வம் வந்து கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். ஏன்னா இப்போ கிடைத்திருக்கக்கூடிய இந்த அரிய வாய்ப்பினை மிக சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியர் ஆகுவதற்கு கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் வந்து எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும். நான் ஏற்கனவே சொன்னது போல் நம்மளுடைய இலக்கு ஜென்ரல் டர்னில் வேலைக்கு போகணும். அதுவும் முதல் பத்து இடங்களுக்குள்ளார நம்ம கண்டிப்பாக வர முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க, அலட்சியப்படுத்தக்கூடாது. ஜூன் மாதம் தானே பரீட்சை அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நாட்களும் நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த நாள் படிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இலக்கு இல்லாமலே நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. இன்னைக்கு என்ன படிக்க போகிறோம், நாளைக்கு என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறதுலாம் முன்கூட்டியே திட்டமிட்டு படித்தா மட்டும்தான் நம்மளால் முழுமையாக இந்த எக்ஸாமுக்கு வந்து தயாராக முடியும். ஏன்னா படிக்க வேண்டிய பகுதிகள் வந்து நிறைய இருக்குது. தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல், இது படித்தா போதும் அப்படிங்கிற குறுகிய வட்டத்தில் இருந்துடாதீங்க. போட்டி வந்து மிக அதிகமாக தான் இருக்கும். நம்ம வந்து இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஆறு விண்ணப்பங்கள் தானே வந்திருக்கு அப்படின்னு அலட்சியப்படுத்தக்கூடாது. அதே நேரத்தில் எல்லாருமே நல்லா படிப்பாங்க. அப்போ நம்மளுடைய இலக்கு வந்து ஜென்ரல் டென்னில் போகணுன்னா நம்ம வந்து இது போதும், இந்த பகுதியெல்லாம் வேணாம் அப்படின்னு ஒமிட் பண்ணக்கூடாது. எவ்வளவு மேக்சிமம் வந்து உங்களால் கவர் பண்ண முடியுமோ படிங்க. ஆறு டு அதாவது ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் படித்தா போதுமா அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் கேட்குறாங்க. ஒன்று டு பத்து வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். லெவன்த்து டுவெல்த்து உங்களால் முடிஞ்சால் பார்த்துக்குங்க. அதே டாபிக் இருந்ததுன்னா பாருங்கள். ஆனால் ஒன் டு டென் வந்து முதல்ல ஐந்து பாடங்களுக்குமே உங்களால் முடிந்த அளவுக்கு மேக்சிமம் கவர் பண்ணி முடிச்சிடுங்க. நம்ம ஜூன் மாதம் மே முப்பத்தொன்னுக்குள்ளார எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கு வந்து முழுமையாக தயார் நிலையில் ஆகணும் ஒரு இலக்கு வச்சு படிச்சிங்கன்னா தான் நம்மளால் அதை இந்த இலக்கை வந்து முழுமையான அளவில் எட்ட முடியும். அதே போன்று வேக்கன்சி நம்மளுக்கு trb நோட்டிஃபிகேஷனில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு இடங்கள் டென்டேட்டிவாக கொடுத்துருந்தாங்க. ஸ்டார் கொடுத்தாலே கண்டிப்பாக வேக்கன்சி வந்து மாறுதலுக்கு உட்பட்டது தான், கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ண தான் போகிறாங்க. செய்தித்தாளில் தொடர்ந்து காலி இடங்களை அதிகரிக்கணும்னு சொல்லி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அதே போன்று ஒரு வகுப்பிற்கு ஓர் ஆசிரியர் அப்படிங்கிற இலக்கை வந்து விரைந்து அதை வந்து செயல்படுத்தணும். முதல் வகுப்புன்னா அதற்கு ஒரு ஆசிரியர், இரண்டாவது வகுப்புன்னா அதற்கு ஒரு ஆசிரியர், அப்போ ஐந்து வகுப்புன்னா ஐந்து ஆசிரியர் அப்படிங்கிறது அந்த இலக்கை வந்து விரைந்து செயல்படுத்தணும்னு சொல்லி கோரிக்கை வந்து வலுவாக இருக்குது. அதே போன்று ஒரு மிக மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், இப்போ கிட்டத்தட்ட வந்து அட்மிஷன் ஓப்பன் ஆகி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாள் இருக்குது. மூணு லட்சத்துக்கு அதிகமான மாணவர்கள் வந்து அரசு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாலு லட்சத்துக்கும் அதிகமாக தான் எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக அந்த இலக்கை வந்து அடைய தான் போகிறாங்க. அப்போ காலி பணியிடங்கள் வந்து அதிகரிக்க தான் போகுது. அப்போ தேர்விற்கு படிச்சுட்டு இருக்கவங்க எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழல் தான் இருக்குது. அந்த சாதகமான சூழலை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கணும், அலட்சியப்படுத்தக்கூடாது. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அரிய வாய்ப்பு. இந்த எக்ஸாமுக்கு வந்து முழுமையாக படிக்கணும், சரிங்களா? அதாவது நம்ம ஒன்ஸ் வந்து வேலைக்கு வந்துட்டோம்னா அதன் பிறகு நிறைய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்து டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா பிடிஎஸ்என்ல இடஒதுக்கீடு கொடுப்பாங்க. அதே போன்று பிஜிடிஆர்பியில் இருக்குது. அதனால் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முதல்ல இந்த எக்ஸாமில் வந்து நல்லா எழுதி வேலைக்கு வரணுங்கிற இலக்கை வச்சு நல்லா படிங்க. கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் உங்களால் வேலைக்கு போக முடியும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.